Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 15 நரம்பு மண்டலம். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய உயர் சிந்தனை திறன் வினாக்கள், அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். 10th Roman உயர் சிந்தனை திறன் வினாக்கள். இது கீழே வந்து மொத்தம் 2 கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக மார்க் பண்ண வைப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், முகுளத்தின் கீழ்ப்புறத்தில் தொடங்கும் உருளையான அமைப்பு ஏ கீழ்ப்புறமாக நீண்டுள்ளது. இது பி என்னும் எலும்பு சட்டகத்துள் சி என்ற உறைகளால் போர்த்தப்பட்டுள்ளது. ஏயிலிருந்து டி எண்ணிக்கையிலான இணை நரம்புகள் கிளைத்து வருகின்றன. இது கீழே வந்து மொத்தம் 3 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஒன், ஏ என்பது எந்த உறுப்பை குறிக்கிறது? ஏ என்பது எந்த உறுப்பை குறிக்கிறது? இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. இதே பேஜில் தான் எழுதியிருக்கிறேன். இது கீழே ஏ என்பது தண்டுவடமாகும். ஏ என்பது எந்த உறுப்பை குறிக்கிறது? ஏ என்பது தண்டுவடமாகும். அதுக்குள்ள ஆன்சர் இது. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின். செகண்டில் வந்து 2 பார்ட்டாக கொடுத்துருக்காங்க கொஸ்டின்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன், அதில் பி எனப்படும் எலும்பு சட்டகம் மற்றும் சி எனப்படும் உறைகள் ஆகியவற்றின் பெயர்களை கூறுக. பி எனப்படும் எலும்பு சட்டகம், ஸோ அதோட பெயர் கேட்டிருக்காங்க. பி எனப்படும், அதுக்குள்ள ஆன்சர் வந்து பி எனப்படும் எலும்பு சட்டகத்தின் பெயர் முள்ளெலும்பு தொடர். முள்ளெலும்பு தொடர். ஓகே, பி எனப்படும் எலும்பு சட்டகத்தின் பெயர் முள்ளெலும்பு தொடர். நெக்ஸ்ட்டு அதில் உள்ள நெக்ஸ்ட் கொஸ்டின், சி எனப்படும் உறைகள் ஆகிய சி எனப்படும் உறைகள் அதோட பேரும் கேட்டிருக்காங்க. அதுக்குள்ள ஆன்சர் வந்து சி எனப்படும் உறையானது மெனிஞ்சஸ் மூளை உறைகள். இதான் வந்து நெக்ஸ்ட்டுக்குள்ள ஆன்சர். சி எனப்படும் உறையானது மெனிஞ்சஸ் மூளை உறைகள். ஓகே, நெக்ஸ்ட் தேர்ட் பார்ட்டில் உள்ள கொஸ்டின், டி என்பது எத்தனை இணை நரம்புகள்? டி என்பது எத்தனை இணை நரம்புகள்? டி என்பது 31 ஜோடி இணை நரம்புகள். டி என்பது 31 ஜோடி இணை நரம்புகள். இதுக்குள்ள ஆன்சரை இப்படி பக்கத்தில் எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன்க்குள்ள ஆன்சர் ஏ என்பது தண்டுவடமாகும். செகண்ட் ஒன்ல உள்ள ஃபஸ்ட்டுக்குள்ள ஆன்சர் பி எனப்படும் எலும்பு சட்டகத்தின் பெயர் முள்ளெலும்பு தொடர். நெக்ஸ்ட் அதில் உள்ள செகண்ட் உள்ள கொஸ்டின் வந்து கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் வந்து சி எனப்படும் உறையானது மெனிஞ்சஸ் மூளை உறைகள். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் வந்து டி என்பது 31 ஜோடி இணை நரம்புகள். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், நம் உடலில் அதிகமான அளவு காணப்படும் நீளமான எல் செல்கள் ஆகும். நம் உடலில் அதிகமான அளவு காணப்படும் நீளமான எல் செல்கள் ஆகும். நீளமாக காணப்படுவது எல் செல்கள் ஆகும். ஓகே, எல் செல்களில் நீண்ட கிளைத்த பகுதி எம் என்றும் குறுகிய கிளைத்த பகுதிகள் என் என்றும் அழைக்கப்படும்.
எல் செல்களில் நீண்ட கிளைத்த பகுதி எம் என்றும் குறுகிய கிளைத்த பகுதிகள் என் என்றும் அழைக்கப்படும். இரண்டு எல் செல்களுக்கிடையேயான இடைவெளி பகுதி ஓ என்று அழைக்கப்படும். இந்த இடைவெளி பகுதியில் வெளியிடப்படும் வேதிப்பொருளான பி நரம்பு தூண்டலை கடத்த உதவுகிறது. இது கீழே வந்து 4 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. சின்ன கொஸ்டின்லானா எல் செல்களின் பெயரை கூறுக. செகண்ட் கொஸ்டின், எம் மற்றும் என் என்பவை யாவை? தேர்ட் கொஸ்டின், ஓ என்னும் இடைவெளி பகுதியின் பெயர் என்ன? ஃபோர்த் கொஸ்டின், பி எனப்படும் வேதிப்பொருளின் பெயரை கூறுக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து இதே பேஜில் தான் கீழே எழுதியிருக்கிறேன். இந்த 4 கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் வந்து எழுதி வச்சுக்கோங்க. செகண்டில் உள்ள ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர், எல் செல் நியூரான் அல்லது நரம்பு செல் ஆகும். எல் செல் நியூரான் அல்லது நரம்பு செல் ஆகும். செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர், எம் என்பது டென்ட்ரைட்டுகள் ஆகும். எம் என்பது டென்ட்ரைட்டுகள் ஆகும். என் என்பது ஆக்சான். எம் என்பது டென்ட்ரைட்டுகள் ஆகும். என் என்பது ஆக்சான். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர், ஓ என்பது ஸ்னாப்ஸ். ஓ என்பது ஸ்னாப்ஸ். நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன், பி எனப்படும் வேதிப்பொருள் அசிட்டைல் கோலின். பி எனப்படும் வேதிப்பொருள் அசிட்டைல் கோலின். இதான் வந்து 4 கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ். சரி, காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. காப்பி பண்ணி இதை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. இதோட யூனிட் 15 உள்ள உயர் சிந்தனை திறன் வினாக்கள், அது கீழே உள்ள 2 கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். இதோட யூனிட் 15 உள்ள எல்லா கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸும் மார்க் பண்ணிட்டோம். அதாவது எல்லா செக்ஷனில் உள்ள கொஸ்டின் ஆன்சர்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் வந்து மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் யூனிட்டில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.